நான் கம்ப்ளீட்டாக அந்த நியூஸ் ஃபாலோ பண்ணல பட் எனக்கு என்னென்னா ஆனஸ்ட்லி ஓவர் நைட் ஒரு வேலை இழந்து வேலை இல்லாமல் இருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியும் அண்ட் அந்த தூய்மை பணியாளர்கள் நிறைய பேர் வந்து ஆனஸ்ட்லி அந்த கூடன் அந்த அப்டேட்ஸ் நான் வந்து அப்பப்போ ட்விட்டரில் பார்க்கறதுக்கு ஷாலின் அவங்க வந்து சாரி ஷாலின் அவங்களோட போஸை பார்த்து தான் நான் வந்து படித்தேன் அன்றைக்கி வந்து அவங்க பயங்கர வெயில் இருக்கிற அந்த வெக்கியலையும் வெயில்லையும் அவங்க பாவம் வந்து என்ன என்ன கேட்குறாங்க வேலை வேணும் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்ட வேலையை கொடுக்கணும் தான் கேட்குறாங்க கொடுத்துடலாமே என்ன நிறைய பேர் அங்கே வந்து பெண்கள் வந்து சிங்கிள் பேரண்ட்ஸு ஆர் த ஒன்லி ஃபேமிலிக்கு அவங்க தான் ஒன்லி சோல் பிரெட்வினர் அப்படிங்கிற போது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஐ ஃபெல்ட் வெரி பேட் சோ என்னால அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சது ஷாலின் ஆஸ்ட் ஃபார் வாட்டர் வாட்டர் கொஞ்சம் பிஸ்கட் பேக்கெட் முடிஞ்சா எடுத்துட்டு வாங்கன்னு என்னால் அதை பண்ண முடிஞ்சது அதனால் அன்னைக்கு அன்னைக்கு அந்த அந்த கடவுளை அதை நடத்தி வச்சாரே தவிர ஐ ரியலி ஹோப் அவங்களுக்கு அவங்க எல்லாருக்கும் சரியான வேலை அவங்களுக்கான அந்த வேலைக்கான ஊதியம் அண்ட் அதுக்கான அந்த இது எல்லாமே நான் ஏன்னா அந்த அவங்களுடைய ஆன் கிரவுண்ட் வேலை பண்ணுறவங்க அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுற வியாசை தோழர்கள் ஷாலின் மாதிரி நிறைய பேர் ஆன் கிரவுண்ட் இருக்காங்க நம்மள மாதிரி கொஞ்சம் விர் ஏபிள் டு ஆம்பிளிஃபை தேர் வாய்ஸஸ் அவங்களோட எஃபர்ட் அவங்களோட சப்போர்ட் அவங்களோட ஆன் கிரவுண்ட் ஒர்க்கோட அந்த இம்பார்ட்டன்ஸை வெளியில் எடுக்காம நம்ம எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது பண்ணணும் தாழ்வு எனக்கு கருத்து விருதுல எனக்கு வைரமுத்து பத்தி என்ன கேட்டுதான் ஆனா அவங்களுக்கு உலகத்துல வேற யாருமே வைரமுத்து தான் கேட்கணுமா உங்க தப்பு இல்ல உங்களை கேட்க வச்சிருப்பாங்க ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர்டா ஒரு ரியாக்சன் வரணும் நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும் நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லணும் நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலமா தேவையா நிஜமா சொல்லுங்க தேவையா ஏழு வருஷமா வந்து இன்னும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன் கேஸ்க்கு அந்த விஷயத்தை பத்தியோ இல்ல வந்து டப்பிங் யூனியன் வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை எதிர்ப்பத்தையும் நீங்க பேசலையா அவர் சொல்லிருக்காரு அதை பத்தி நீங்க ஊர்வசி மேம் பத்தி பேசல நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறீங்க வாட் இஸ் பாயிண்ட் வை ஆர் யூ ட்ரிகரிங் வை டெல் மி வாட் இஸ் பாயிண்ட் ஆஃப் யூ ஆர் கெட்டிங் சேலரி அவுட் ஆஃப் திஸ் நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் கேட்கிறேன் வாட் இஸ் பாயிண்ட் இத வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு ட்ரிகர் ஒன்னு போட்டு அதுக்கு ஒரு ஹெட்லைன் போட்டு சீரினார் சின்மை சரிகடை சிறுகடை தரச்சின்மை சாவடி தரச்சின்மை போடுவீங்க சானக்க சானா சீனாக்க சீனா முடிஞ்சுச்சா இன்னைக்கு முடிஞ்சுச்சா டிஆர்பி ஓகேவா ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமா சார் நம்ம பற்றி பேசலாமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து ஐஸ்வர்யா பிரஸ்ட் சென்டர் இன்னைக்கு ஓப்பன் பண்ணிருக்காங்க பெண்களில் முக்காவாசி பேருக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்து அவங்க ஸ்கிரீன் லேட் ஆகிடுது அதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள் நம்மளோட ஹெல்த்தை நம்மளோட வெல்னஸை வந்து ஏதாவது ஒரு தலைவலினாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஜுரம்னாலும் ஏதோ ஒரு இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு பல மாதங்கள் பல வாரங்கள் பல வருஷங்களை கடந்து ஃபைனலி வந்து சரியே ஆக மாட்டேங்குதுன்னு டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுது ஸோ தயவு செய்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் ப்ரையார்டைஸ் பண்ணி பெண்களுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணணும் இந்த ஏர்லி ஸ்க்ரீனிங் டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிறது என்னன்னா ஏர்லி ஸ்க்ரீனிங் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் ஃபார் ப்ரிவென்ஷன் கேன்சரை பார்த்து பயப்பட வேண்டாம் மெடி மெடிசின் மெடிக்கல் டெக்னாலஜி சயின்ஸ் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு ரொம்ப ரொம்ப அமேசிங்கான டாக்டர்ஸ் இருக்காங்க இப்போ இன்னைக்கு ஐஸ்வர்யா பிரஸ்ட் சென்டர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் எப்படியாப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து அவங்களோட பேஷண்ட்ஸே வந்து சொன்னாங்க ரொம்ப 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 டச்சிங்காக இருந்தது ரொம்ப உண்மை அதில் ரொம்ப ட்ரூவா ட்ரூவாக இருந்தது அதெல்லாமே கேட்கும்போது கேட்கும் போது அண்ட் ஐ ட்ரூலி ட்ரூலி விஷ் பெண்கள் இந்த மாதிரி சரியான டாக்டர்ஸ்ட்டு போயிட்டு ப்ராப்பராக சரியான நேரத்தில் ஸ்கிரீன் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் இட் இஸ் ப்ரிவென்டபிள் இட் இஸ் கியூரபிள் தேங்க்யூ